நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வெளியான ஸ்பெஷல் Video, மொத்தமாக பாஜக பக்கம் சாய்ந்த சிறுபான்மையர், பதற்றத்தில் திமுக, பரிதாபத்தில் அதிமுக. இப்படி நான் பேசினேன்னா பல நண்பர்களும் கமெண்ட் செய்துறாங்க, நீ ஒட்டுமொத்தமாக பாஜக சொம்பாகவே மாறிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தப்பாக கணக்கு போடுறீங்க. பார்க்கின்ற பார்வை தான் இங்கே வித்தியாசமாக இருக்குது. நான் அன்றாடம் என்ன செய்தி வருதோ அந்த செய்தியை அப்படியே தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். நான் வழக்கம் போல் திமுக அதிமுக ஆதரவாளர் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மாறுகின்ற அரசியல் கள நிலவரத்தை பற்றி அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்ற பொழுது அதை உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ள தயக்கம் காட்டுகிறது. அதனால தான் நான் பாஜக சொம்பாக தெரிகிறேன். அனுதினமும் பாஜகவுக்கு ஆதரவு அலையானது கூடிக்கொண்டே இருக்கிறது. பாஜக வளர்ச்சி அடைகிறது. அப்படி இல்லையா, பாஜக பற்றி தமிழக மக்களும் சரி, சமய பெரியோர்களும் சரி தொடர்ச்சியாக புரிந்து கொண்டும் தெரிந்து கொண்டும் வராங்க. அதனால தமிழக அரசியல் களமானது மாறிக்கொண்டே வருகிறது. அந்த மாற்றம் என்பது பல பேரால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. அதனால தான் என் போன்றவர்கள் மீது நீங்கள் சாயம் அடிக்க பார்க்குறீங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்படி இருக்கும் பொழுது தமிழக அரசியல் களம் மட்டும் பாஜகவுக்கு சாதகமாக மாறாதா? பிரதமர் வருகின்றாரு, அமைச்சர்கள் வருகின்றார்கள், அண்ணாமலை தினந்தோறும் ஒரு பயணம் போனார். அதுவும் இல்லாமல் பாஜக இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியதரிசியும் முக்கிய நிர்வாகிகளும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க. திமுக தவறு, அதிமுக தவறு, தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு என்று சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை பேசுகிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் பேசுவதனால சில விஷயங்களாவது மக்கள் கருத்துக்கு போகாதா? சமய பெரியோருடைய காதுகளுக்கு போகாதா? அப்படி போகின்ற போது எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு அலசி ஆராய மாட்டாங்களா? அப்படி உண்மை எதுன்னு தெரிந்த பிறகு அவங்களுடைய மனமானது மாற்றம் அடையாதா? அப்படி மாற்றம் அடைகின்ற போது பாஜகவை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா? பாஜக ஏற்றுக்கொண்டால் தமிழக அரசியல் களமானது மாறாதா? அப்படிதான் அனுதினமும் அரசியல் களமானது மெல்ல மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த மாற்றத்தை மிகப்பெரிய கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், தங்களை பற்றி ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் வருகின்ற செய்தியை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்காம என்னால் இருக்க முடியுமா? அதனால தான் நான் சொன்னேன், வெளியாகி இருக்கிறது ஒரு ஸ்பெஷல் Video. அதன் மூலமாக தமிழக அரசியல் களம் மாறி இருப்பது நன்றாக தெரிகிறது. அதனால தான் சொன்னேன், திமுக பதற்றத்தில் இருக்கிறது, அதிமுக பரிதாபத்தில் இருக்கிறது அப்படின்னு சொன்னேன். அந்த ஸ்பெஷல் வீடியோவை நீங்கள் பார்க்கணும். அதை தாண்டி நேற்று தஞ்சையில் எடப்பாடி பழனிசாமி திலகர் திடரில் காவிரி உரிமையை கர்நாடகாவுக்கு விட்டு கொடுத்திருக்கின்ற திமுக அரசாங்கத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார்.
அதில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கின்றார் பல விஷயம். ஒரு நிமிட வீடியோவை எடப்பாடி பழனிசாமி பேசுனதை தரப்போகிறேன். அதை பார்த்த பிறகு ஆமாம், அதிமுக பரிதாபத்தில் தான் இருக்குது என்பதை பற்றி நீங்கள் உறுதி செய்து கொள்வீர்கள். இப்போது ஒரு ஸ்பெஷல் வீடியோவை பாருங்களேன்.
திராவிட இயக்கங்களுக்கெல்லாம் இனிமேல் கிறிஸ்தவ மக்கள் மயங்க மாட்டார்கள், கிறிஸ்தவ மக்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள். முதல்ல சொன்ன மாதிரியே சாட்சிக்காரன் காலில் விட சண்டைக்காரன் காலில் விழுந்துட்டு பிஜேபி அணைச்சிக்கிட்டு போகிறோமே, நண்பன் ஆயிடுவான்ல, எங்களை எதிர்ப்பானா, எங்களை அடிப்பானா, எங்களை உதப்பானா, எங்களை கேவலமான வார்த்தைகள் பிற்போக்கு சக்திகள் பேசுமா? அப்போ அவங்களோட நாங்கள் ஒன்றிணைஞ்சு போயிடுறோமே. அதான் நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அருமைமிகு பிரதமர், நல்ல ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி, நிர்வாகத்திறன், வெளிநாடுகளில் நம்ம இந்தியாவை வல்லரசாக்கியது, விண்வெளியில மிகப்பெரிய ஒரு வல்லரசாக்கியது, நிலாவிலே கொண்டு ஓடத்தை இறக்கியது, இன்னும் அநேக விவசாயிக்கு ஆறாயிரம் ரூபாய் ஏன் இவ்வளோ செய்கிறாரு, அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம். நாளைக்கு தப்பு பண்ண அவங்களையும் தூக்கி போடுறோம். ஆமாம், ஒரே திராவிட இயக்கங்களுக்கு ஓட்டு போட்டு போட்டு தான் இவனுங்க சம்பாரித்து பணம் வைக்கிற பெட்டியில் கொண்டு பணத்தை வைக்கிறானுங்க, பணத்தை வைக்கிறாங்க. இங்கே ஏழை ஒரு வேளை சோத்துக்கு சாவறான், எங்கேருந்து உங்களுக்கு வந்தது பணம்? இதெல்லாம் இளைஞர்கள் கேட்குறான். இன்னைக்கு ஊடகங்கள் அடுத்த செகண்டில் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் செய்தி போகுது. இனி ஏமாற்ற முடியாது. இந்த திராவிட இயக்கங்களுடைய மாயை ஒழிந்தது. திராவிட இயக்கங்களுடைய கொள்ளையடிக்கும் சூழ்நிலை முடிந்து போனது. அது இந்த தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு முடிவு உண்டு, மாறுதல் உண்டு. நான் அநேகரிடத்தில் என் எலெக்ஷன் டைமில் விசாரிக்கிறது உண்டு. ஐம்பது சதவீத மக்கள் தாமரைக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுதான் உண்மை. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, வாழ்க்கை எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, அரசியல் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதையே நாங்கள் முக்கிய ஆதாரமாக எடுத்துக்கொண்டு எங்களுடைய பிரதம பேராயர் அருள் திரு கே ஜெயசிங் ஐயா அவருடைய கூற்றின்படியும் கருத்தின்படியும் கொள்கையின்படியும் நடைமுறைகளின்படியும் நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பதுடன் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை பற்றி இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய தலைவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு கிறிஸ்தவ மக்கள் ஆதரவு உண்டு.
ஸோ இதில் பாஜக அடிக்கவும் இல்லை, திராவிட கழகங்கள் காப்பாற்றவும் இல்லை. அதனால் சாட்சிக்காரங்காலில் விழுதை விட சண்டைக்காரங்காலிலே விழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுவார். ஆனால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக சிஏஏ சட்டத்தை காட்டுவாங்க திராவிட கட்சிகள். சிறுபான்மையர் பாதிக்கப்படுகின்றார்கள், சிஏஏல வந்து இஸ்லாமியர்கள் பாதிப்படைகின்றார்கள் என்று சொல்லிட்டு சிஏஏ சட்டம் என்ன சொல்லுது என்பதை பற்றி முழுமையாக அலசி ஆராயாம இஸ்லாமியர்களை பயமுறுத்துவதற்காக சிஏஏ சட்டம், கிறிஸ்துவர்களை பயமுறுத்துவதற்காக வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நிதி வருது இல்லையா, அந்த ஒட்டுமொத்த நிதியும் சரி நம்ம மோடி அவர்கள் தடுத்து நிறுத்திட்டாரு.
அதனால் இனிமே நீங்கள் வந்து வெளிநாட்டு ஏஜென்ட்டுக்கிட்ட இருந்து பணம் பெற முடியாது, ஸோ ஒட்டுமொத்தமாக சட்டம் இயற்றப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டிலிருந்து நிதி பெறுவதை தடை செய்த மோடிக்கு ஏன் ஏன் கிறிஸ்துவர்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல புரளிகளை கிளப்புவாங்க. இன்னைக்கு கிறிஸ்துவ இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் நன்றாக உண்மையை தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் வெளிநாட்டில் இருந்து ஃபண்டு வாங்கினீங்கன்னா வருகின்ற நிதியை முறையாக செலவு செய்கின்றீர்களா, இல்லை நாட்டுக்கு எதிராக பயன்படுத்துகின்றீர்களா, இதை எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் அரசாங்கம் தான். தொடர்ச்சியாக ஸ்டெர்லைட் ஆலைகளுக்கு எதிராக, அதே மாதிரி நீட் உணவு திட்டத்துக்கு எதிராக, கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்து கொண்டு இருக்கின்ற போது, தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பெரிய போராட்டங்கள் வெடித்து கொண்டு இருக்கின்ற போது, அன்றைக்கு அண்ணா ஹசாரே போன்றவங்களாம் பெரிய போராட்டம் நடத்தினாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் எங்கிருந்து நிதி வருது என்று சொல்லிவிட்டு இதை ஆராய வேண்டும், வெளிநாட்டிலிருந்து வருகின்ற ஃபண்டை ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை செய்ய வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டது தான் வெளிநாட்டிலேருந்து நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா கணக்காட்டுங்க அப்படின்ற சட்டம். முறையாக அங்கீகாரமோ அல்லது லைசன்ஸோ வாங்கலைன்னா நீங்கள் வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு பெற முடியாது என்று சொல்லி சட்டம் கொண்டு வந்து திமுக காங்கிரஸ் அரசாங்கம். அதனுடைய அடிப்படையில் தான் இன்னைக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பல என்ஜிஓக்களை தடை செய்திருக்கின்றார். அதனால் விதை விதைத்தது என்னவோ திமுக காங்கிரஸ் அரசாங்கம் தான். ஆனால் பழிய தூக்கி மோடி அரசாங்கத்தின் மீது போடுவது. ஒட்டுமொத்தமாக காங்கிரஸோ திமுக அரசாங்கமோ செய்யாததை பாஜக செய்யலை. அதனால் சிறுபான்மைகளை பொறுத்த வரைக்கும் என்னத்தை செஞ்சிட்டாங்க ஒரு அரசாங்கமாக இருந்து திராவிட கட்சிகள். பாஜக என்ற ஒரு பெரிய பூதத்தை காட்டி காட்டியே பயமுறுத்தி வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. பிறகு மோடி அவர்களுடைய பல நலத்திட்டங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நாட்டினுடைய வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து விண்வெளித்துறையில் மோடி அவர்கள் செய்திருக்கின்ற சாதனையாக இருந்தாலும் சரி, இவற்றையெல்லாம் நாங்கள் அறிந்து கொண்ட பிறகு அண்ணாமலையை ஆதரிக்காமல் வேற யாரும் நாங்கள் ஆதரிப்பது? அதனால் நாங்கள் பொறுத்த வரைக்கும் இனி பிஜேபிக்கு தான் ஒட்டுமொத்த பேரும் ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பதனால இப்போ திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பதட்டம். ஏன்னா கிரவுண்ட் அளவில் வந்து திமுகவுக்கு கட்சிக்காரங்க என்று சொல்லிக்கிட்டா எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் இருக்கும். பொதுமக்கள் ஆதரவு என்று சொல்லிக்கிட்டா ஒரு ஐந்து சதவீதம் தான் இருக்கும். திமுகவுக்கு மிகப்பெரிய ஆதரவே சிறுபான்மையர்களும் பட்டியலின சமூக மக்களும் தான். அது கூட ஜெயலலிதா இறந்த பிறகுதான். அதனால் சிறுபான்மையரும் பட்டியலினத்தை சார்ந்தவங்களும் பத்து சதவீதம் பேர் திமுகவுக்கு வாக்களிக்கின்றார்கள். மொத்தத்தில் திமுக முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலாக இந்த கணக்கின் அடிப்படையில் வெற்றி பெற்று விடுகின்றார்கள். இப்போ சிறுபான்மையர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இனிமே திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்க மாட்டோம் என்று சொல்லியிருப்பதன் காரணமாக திமுக பதட்டத்தில் இருக்கிறது. தமிழக அரசியல் களமானது பெருசாக மாறி இருக்கிறது. இது என்னப்பா ஸ்பெஷல் Video அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க.
இதற்கு முன்பெல்லாம் வந்து சிறுபான்மையர்களை பொறுத்த வரைக்கும் மசூதியில் கேட்டுக்குவாங்க, அதே மாதிரி சர்ச்சில் கேட்டுக்குவாங்க. அந்த சமூக மக்களிடத்துல வந்து என்னன்னு கேட்டுக்குவாங்க, சாமிகளா நம்ம சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம், நம்ம மசூதிக்கு வந்திருக்கிறோம், நமக்கு ஆதரவாக இருப்பது காங்கிரஸும் திமுகவும் தான், அதனால் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட போய் சொல்லுங்கள், நீங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போட வேண்டும், ஒருபோதும் பாஜக ஓட்டு போடக்கூடாது, பாஜக இரண்டாவது முறையாக வெற்றி பெறக்கூடாது, நம்ம சர்ச்சில் பிரார்த்தனை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக பிரார்த்தனை நடத்துவாங்க. சர்ச்சிலையும் மசூதியிலையும் வந்து வேண்டுகோள் வைப்பாங்க. அந்த வீடியோக்களை எடுத்து தான் வெளியிடுவாங்க. ஆனால் எந்த தருணத்திலும் வந்து இந்த மத போதகர்களோ இல்லை மத அமைப்பை சார்ந்தவர்களோ வந்து நாங்கள் திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களிக்க போகிறோம், பாஜகவுக்கு வாக்களிக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ்ஸை சந்தித்து தங்களுடைய கருத்தை சொன்னதே கிடையாது. ஆனால் முதல் முறையாக இன்னைக்கு தான் சமய பெரியோர்கள் ப்ரெஸ்ஸை சந்தித்து நாங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட போகிறோம், இனி அதிமுக திமுகவை நம்ப போகிறது கிடையாது, நம்பி நம்பி வாக்களித்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு b j p பற்றி தெரிந்து கொண்டு திராவிட கழகங்கள் என்னன்னா பண்ணிட்டு போட்டோமையா, எங்களை ஒன்றும் பண்ணிட முடியாதுயா அப்படின்னு துணிச்சலாக வந்து பத்திரிகையாளர் சந்தித்து இன்னைக்கு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பானது இணையதளம் முழுவதும் கலக்குதுன்னா இது ஸ்பெஷல் Video தானே. கடந்த காலங்களில் இந்த மாதிரி நிகழலையே, இப்போ நிகழ்ந்திருக்குது என்றால் இது சிறப்பு வாய்ந்தது தானே. அதனால தான் சொன்னேன் வெளியான சிறப்பு Video. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி தஞ்சாவூரில் பேசின வீடியோவை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்களேன்.
ஏதாவது தப்பி தவறி திமுக வந்துவிட்டால் ஆண்டவனால கூட அந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியும். நான் சாதாரண உங்களில் ஒருவனாக நான் என்று சொல்கிறேன். நான் அண்ணா திமுக பொதுச் செயலாளராக இருந்து பேசவில்லை, எதிர்க்கட்சி தலைவராக இருந்து பேசவில்லை, முன்னாள் முதலமைச்சர் என்ற முறையிலே பேசவில்லை. நான் ஒரு விவசாயி என்ற முறையிலே என் மனதிலே பட்ட ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். இந்த ஆட்சியிலே விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. இங்கே இருக்கிற விவசாய தொழிலாளிக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அதே போல சிறுபான்மை மக்களை அரண் போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காக்கும். எந்த சூழலிலும் உங்களுக்காக நாங்கள் துணை இருப்போம் என்று சொல்லி.
எடப்பாடி பழனிசாமி நாங்கள் சிறுபான்மையினருக்கு பாதுகாவலர் என்று சொல்லிட்டு விவசாயிகளுக்கு ஆதரவாக நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் எதற்காக அறிவிக்க வேண்டும்? எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டு பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டோம். இன்னைக்கு வருகின்ற கருத்து கணிப்பு அத்தனையும் வந்து பாஜகவுக்கு வாக்கு வங்கி உயர்ந்திருக்குது என்று சொல்றாங்க.
இந்த தருணத்தில் பாஜக விட்டு வெளியே வந்தது நமக்கு பெரிய அடி. அதே மாதிரி வெளியே வந்தது எதற்காக வெளியே வந்தோம்? சிறுபான்மையினர் வாக்கானது அதிமுகவுக்கு கிடைக்கல, அதனால் நாங்கள் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்தது எங்கள் அதிமுக நலன் சார்ந்த விஷயம். நாங்கள் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருந்தவர்கள் தான். இந்த தருணத்தில் சிறுபான்மைகளை காப்பாற்ற வேண்டியது அதிமுக போன்ற பெரிய ஆலமரத்தினுடைய கடமை. அதனால் சிறுபான்மையினர் ஆதரவு மீண்டும் வர வேண்டும் என்றால் நாங்கள் பாஜக விட்டு வெளியே வரதான் சரியாக இருக்கும்னு சொல்லிவிட்டு பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்க. ஆனால் இங்கே என்னடான்னு கேட்டால் சிறுபான்மைகள் ஒட்டுமொத்த பேரும் நாங்கள் ஏன் திராவிட கழகங்களை ஆதரிக்கணும், எங்களுக்கு மோடி என்ன செய்யலை, அண்ணாமலைய உறுதியை ஏற்று அண்ணாமலை பின்னாடி தான் நாங்கள் நிற்க போகிறோம், பாஜகவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பதனால எந்த விஷயத்தை முன்னிறுத்தி அதிமுக பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்ததோ அவங்கெல்லாம் இப்போ பாஜக பக்கம் போகிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி, அடச்சி உங்களை நம்பி தான் ஏன் b j p கூட்டணி விட்டே வெளியே வந்தேன், இன்னைக்கு நீங்களே அங்கே போகிறீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறதியா அப்படின்னு சொல்லிவிட்டு பரிதவிக்கின்றார், பரிதாபத்தில் இருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ சிறுபான்மைகளை பொறுத்த வரைக்கும் பாஜக பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தது. இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் கிறிஸ்தவர்களுக்கு என்ன இடர்பாடு வந்திருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு என்ன இடர்பாடு வந்திருக்கிறது? ஏப்பா பாபர் மசூதி இடிச்சு போட்டாங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஞானவாபி மசூதியை உரிமை கொண்டாடுகின்றாங்களாப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி வந்து கிருஷ்ண ஜென்ம பூமி கேட்குறாங்களாப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. நம்ம இந்தியாவில் எத்தனையோ கோடிக்கணக்கான மசூதிகள் இருக்குது. அத்தனை மசூதியும் பாஜக கேட்கல. அவங்க ஆன்மீகத்துக்காக அன்றைய காலகட்டத்தில் அவங்க அடையாளமாக இருந்த மூன்றே மூன்று இடங்களை மட்டும்தான் கேட்குறாங்க. நூறு கோடிக்கும் மேலாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு மூன்று மசூதிகளை நம்ம இஸ்லாமிய பெருமக்கள் விட்டு கொடுப்பதில் தவறு இருக்கிறதா? நாம் எல்லாம் சகோதரர்கள் என்று சொல்லுகின்ற போது இந்த சகோதரனுக்காக அந்த சகோதரன் விட்டு கொடுக்க கூடாதா? இந்த மோடியை பொறுத்த வரைக்கும் இல்லை இந்துக்களை பொறுத்த வரைக்கும் சட்டப்பூர்வமாக நீதிமன்றத்தை நாடித்தான் அவங்களுடைய உரிமையை பெறுகின்றார்கள் என்று மோடி அரசாங்கத்தினால வன்முறைத்தனமாகவோ இல்லை அடிதடியாகனாலோ இல்லை அக்கிரமத்தினாலோ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அத்துமீறலாலோ வந்து எந்த மசூதியும் எடுத்துக்கொள்ளலை. எல்லாமே சட்டப்பூர்வமாக நடக்கிறது. இந்த மாதிரி சட்டப்பூர்வமாக நடக்கின்ற போது வாய்ப்புகள் யாருக்கு வேண்டுமானாலும் கிடைக்கலாம். அதனால் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, பாஜகவுக்கு எதிராக இருப்பதற்கு என்ன முகாந்திரம் இருக்குது? அதனால தான் சொன்னேன், கள நிலவரம் மாறி போச்சுங்க. இனி அதிமுக மற்றும் திமுகவுக்கு கஷ்டகாலம் தாங்க. இதை ஏற்றுனா ஏற்றுக்குங்க, இல்லைனா போங்க. நன்றி நண்பர்களே.